கோழைத்தனம் தான் இந்த கடவுள் மதம் மதம் சார்ந்த கடவுள் நம்பிக்கைக்கு கோழைத்தனம் தான் காரணம். பயந்தாங்குழித்தனம், பீச்சாங்குழி பீச்சாளித்தனம் தான் காரணம். எப்படின்னாக்கா வந்து பிரச்சனைகளை பார்த்து பயப்படுறவங்க தான் வந்து அந்த பிரச்சனைகளுக்கு வந்து கட கடவுளால் தீர்வு கிடைக்கும், கடவுளை கடவுளை நோக்கி போனால் தீர்வு கிடைக்கும். மதத்தை மதத்தை அடிப்படையாக கொண்ட கடவுள்களை தான் நான் சொல்கிறேன். அதாவது கடவுள் என்பது உண்மைதான், ஆனால் எது கடவுள் என்பது தான் முக்கியம். அவங்க வந்து இந்த மூட நம்பிக்கை சார்ந்த கடவுள்கள் ஒன்று இருக்குது, அறிவுபூர்வமான ஒரு கடவுள்னு ஒன்று இருக்குது. எது இல்லைன்னா நாம் இல்லையோ அதுதான் கடவுள். காற்று, நீர், நிலம், பெரியவங்க, மனுஷங்க இல்லைன்னா நாம் இல்லை, அப்போ அவங்க தான் கடவுள். காற்று இல்லைன்னா நாம் இல்லை, நீர் இல்லைன்னா நாம் இல்லை, நிலம் இல்லை என்றால் நாம் இல்லை, அப்போ உணவு இல்லை என்றால் நாம் இல்லை, அப்போ அதெல்லாம் நம்ம கடவுளை. இதுதான் இயற்கை கடவுள்கள், இயற்கையான கடவுள்கள். ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வியாபாரிகள் அல்லது மதத்தை வைத்து பிழைப்பு நடத்துகிறவர்கள் என்ன பண்ணுறாங்க, உண்மையை மறைத்து விட்டு இது அதெல்லாம் கடவுள் கிடையாது, நாங்கள் சொல்கிறது தான் கடவுள்னு சொல்லிட்டு ஏதாவது பொம்மைகளை காமிச்சு இதுதான் கடவுள், அதுக்கு ஒரு வரலாறு கற்பித்து இதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து நம்ப வைக்கிறாங்க. மக்களும் அதை வந்து நம்பிக்கிட்டு அதனுடைய நமக்கு பிரச்சனை தீர்ந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நமக்கு பிரச்சனை சரியானா போதும், நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது அந்த கஷ்டம் எதுனா எ எதன் வழியிலாவது அந்த கஷ்டம் சரியானா போதும், கடவுள் எதுவாக இருந்தால் நமக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறாங்க. கடவுள் என்பது எதுவாக இருந்தால் நமக்கு என்ன, நமக்கு வந்து பிரச்சனை போனால் போதும், நமக்கு ஒரு கஷ்டம் கஷ்டம் போனால் போதும். இந்த மதத்தை அடிப்படையாக கொண்ட வியாபாரிகள் இருக்காங்களா, மதத்தை வச்சு பிழைக்கிற வியாபாரிகள், அவங்க என்ன பண்ணுறாங்க, நீ இந்த கடவுளை கும்பிட்டனா உன் பிரச்சனை சரியாயிரும்பா, உன் கஷ்டம்லாம் சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்படியா, நம்ம பிரச்சனை சரியானா போதும், க கஷ்டம் வந்து சரியானா போதும், அது எதன் வழியில் சரியானா நமக்கு என்ன, அது அதனால் கடவுள் இருக்குதா இல்லையோ நமக்கு சரியானா போதும், சரியாச்சுன்னா இருக்குதுன்னு சொல்லிட்டு போவோம், சரியாகலைன்னா வந்து இல்லை அந்த மாதிரி சரியாகலைனாலும் அது இருக்குன்னு சொல்லிட்டு போவோம், எதன் வழியிலாவது நம்ம பிரச்சனை சரியானா போதும்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஒரு அதனால் மக்கள் வந்து ஒரு பொதுநலனே இல்லாமல் வெறும் சுயநலன், நம்ம பிரச்சனை சரியாக போனால் நம்ம கஷ்டம் சரியாக போதும், நம்ம கஷ்டம் சரியாக போகும்னு சொல்கிறாரே, இந்த கடவுளை கும்பிட்டாக்கா நம்ம பிரச்சனை சரியாக போகும்னு சொல்கிறாரே, கும்பிட்டு தான் பார்ப்போம் அப்படிங்கும்போது ஏதாவது பிரச்சனை சரியாயிடுச்சுனாக்கா, ஓ இந்த கடவுளை கும்பிட்டதுனால தான் நம்ம பிரச்சனை சரியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதனால் ஏற்படுகிற விளைவுகள், மக்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகள், இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் வெறும் சுயநலனை அடிப்படையாக கொண்டு கடவுள் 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 மதத்தை அடிப்படையாக கொண்ட அந்த மூட நம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட கடவுள்களை வந்து கும்பிடுறாங்க. இவங்கெல்லாம் வந்து பிரச்சனைகளை பார்த்து பயப்படுறாங்க. பிரச்சனைன்னு வரும்போது அவங்க இந்த மாதிரி அந்த பிரச்சனையை பார்த்து பயந்து போய் அதன் விளைவுகளை ஏதாவது பயந்து போய் திரும்ப இந்த மாதிரி மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட கடவுள்கள் தான் உண்மையானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அதை போய் நம்பிக்கிட்டு அதை போய் அந்த நம்பிக்கையை மக்கள் மக்களிடம் பரப்புவதற்கு காரணமாகவும் இருக்கிறார்கள். அவருக்கு அது மாதிரி தான் சரியாச்சுது. அப்புறம் இவர் போய் சொல்கிறது, எல்லார்ட்டையும் போய் சொல்கிறது, எனக்கு இந்த மாதிரி வந்து சரியாயிடுச்சு, இந்த மாதிரி நிறைய ஆண்களும் பெண்களும் சொல்லிகிட்ருப்பாங்க, எனக்கு இந்த மாதிரி சரியாயிடுச்சு, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருந்தது, நான் இந்த கடவுள்கிட்ட போனேன், அந்த கோயில்கிட்ட போனேன், இந்த இந்த மசூதிக்கு போனேன், அந்த தேவாலயத்துக்கு போனேன், நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள், மூணு மூணு வெள்ளிக்கிழமை தொடர்ந்து போங்க, விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பரப்ப ஆரம்பிச்சிடுறாரு. இந்த மாதிரி பிரச்சனைகளை பார்த்து பயந்தவங்க தான் வந்து இந்த மதத்தை அடிப்படையாக கொண்ட, மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட கடவுளை நோக்கி போகிறாங்க. அது கோழைத்தனம். பிரச்சனைன்னு பிரச்சனை இல்லாமல் எல்லாருக்குமே யாருக்குமே பிரச்சனை இல்லாமல் வாழவே முடியாது. பிரச்சனையை சும்மா இருக்கிறவங்களுக்கு கூட பிரச்சனை வரும். அதனால் சும்மா இருக்கிறவங்களுக்கு கூட இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, அன்னைக்கு ஒருத்தர் வந்து ஓரமாக வண்டியை நிப்பாட்டிட்டு நின்றுட்டு இருந்தார். அவர் மேலே ஒருத்தர் குடிச்சிட்டு வண்டியை கொண்டு மோதிட்டார். சும்மா தான் நின்றுட்டு இருந்தார், ஓரமாக, இத்தனைக்கும் ரொம்ப ஓரமாக நின்றுட்டு இருந்தார். அதனால் சும்மா நின்னா கூட நம்மளை பிரச்சனைங்கிறது நம்மளை சும்மா விடாது. அதனால் பிரச்சனை வருது அப்படின்னா அவங்க ரொம்ப திறமையாக இருந்தால் தான் அவங்களுக்கு பிரச்சனை வரும், ரொம்ப திறமையானவர்களுக்கு தான் பிரச்சனை வரும் அப்படின்லாம் கிடையாது. பிரச்சனை வந்து யாருக்கு வேணாலும் வரும். ஏழைகளுக்கும் வரும், பிச்சைக்காரங்களுக்கும் வரும், பணக்காரங்களுக்கும் வரும், எல்லாத்துக்குமே பிரச்சனைங்கிறது வாழ்க்கையில் வந்துக்கிட்டு தான் இருக்கும். பிரச்சனையே இல்லாதவர்கள் இல்லவே இல்லை. அதனால் அந்த பிரச்சனையை பார்த்து பயந்து போய் பயந்து பயப்படக்கூடாது. பிரச்சனைகள் இல்லாத போது நாம் எப்படி உறுதியாக இருந்தோமோ அதுவே பிரச்சனை வரும்போது நம்ம உறுதியாக இருக்க வேண்டும். உறுதியாக இருக்கிறதுக்கு இல்லை ஒன்றுமே கிடையாது. எப்பவும் போல் ஒரு புரிதல் தான். கடவுள் கடவுள்னால் அது இயற்கையானது தான். இயற்கையானவைகள் தான் கடவுள். எது இல்லைன்னா நாம் இல்லையோ அதுதான் கடவுள். மற்றபடி இந்த மதத்தை அடிப்படையாக கொண்ட மூட நம்பிக்கை அதெல்லாம் கடவுள் இல்லைங்கிறது நமக்கு வந்து ஒரு புரிதல் படி தெரியுது நமக்கு. அப்போ அப்படி இருக்கும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நமக்கு தெரியும், நமக்கு வந்து தெரியும். நம்ம வந்து எது இந்த மாதிரி மதத்தை அடிப்படையாக கொண்ட மூட நம்பிக்கை அந்த கடவுள்களை போய் வணங்குறதுனால எந்த பிரயோஜனம் இல்லைங்கிறது நமக்கு தெரியும். அப்படிங்கிறதுனால பிரச்சனைகளை பார்த்து பயந்து போய் கடவுள் பின்னாடி போகணும், கடவுள் மூட நம்பிக்கை மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட கடவுள்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை தான் அவர்கள் தான் கடவுள் என நிரூபிக்க போராடுவது மிகப்பெரிய கோழைத்தனத்தின் வெளிப்பாடு தான். அதனால் வந்து ஏன் வந்து இந்த மாதிரி கோழைத்தனம் பிரச்சனைகளை பற்றி ஏன் பயப்படுறாங்கன்னா, இவங்க வந்து எளிமையாக வாழ விரும்புவதில்லை, பெரிய ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால் இவங்க மிகப்பெரிய பிரச்சனைகளை நோக்கி போகிறாங்க. எப்போவுமே எளிமையாக வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கணும். ஆனால் இவங்க நினைப்பு பூரா வந்து மிகப்பெரிய ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு இருக்கிறதுனால சொகுசாக வாழணும், அந்த மாதிரி நாம் மட்டும் நல்லா இருக்கணும், அதில் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா அது வந்து பொது உடைமை, சமத்துவம். அது அப்படி இல்லாமல் நாம் மட்டும் நல்லா இருக்கணும், அதாவது ஆடம்பரமாக வாழணும், ரொம்ப சொகுசாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பிரச்சனைகளை நோக்கி போகிறது. போயிட்டு சிக்கலில் மாட்டிக்கிறது. சிக்கலில் மாட்டிக்கிட்டு அப்போ அதுலேருந்து விடுபடுறதுக்கு அப்போ தான் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அறிவுக்கு ஏற் அறிவால் அறிவுபூர்வமாக ஏற்புடையதாக இல்லாமல் அறிவால் ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த மூடநம்பிக்கை அடிப்படையாக கொண்ட கடவுள்களை இவர்கள் வந்து அவர்கள் தான் கடவுள் என ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்டு அதையே பரப்புகிறார்கள் மக்கள். ஆக இது வந்து கோழைத்தன கோழைகளோட கடவுள்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மதத்தை அடிப்படையாக கொண்ட எந்த மதமாக இருந்தாலும் சரி, அந்த மதத்தை அடிப்படையாக கொண்ட அவர்கள் தான் கடவுள் அப்படின்னு, இதுதான் கடவுள், இதுதான் உண்மையான தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த கோழைகள் தான். பிரச்சனைகளை பார்த்து பயந்தவங்க தான், ம நோய்களை பார்த்து பயந்தவங்க, மரணத்தை பார்த்து பயந்தவங்க தான் பிரச்சனைகளை. என்ன ம ஒரு பிரச்சனையோட அதிகபட்ச முடிவு எதுவாக இருக்கும்? மரணமாக தான் இருக்கும். மரணத்தில் போய் கொண்டு விட்டுரும், உட விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பிரச்சனைங்கிறது வந்து சில பிரச்சனைகள் பெருசாக இருக்கும், அந்த பிரச்சனையோட முடிவு எதுவாக இருக்கும் கடைசியில், அது ஒருவேளை மரணத்தில் கொண்டு விடலாம். சில பிரச்சனைகள் நோய்களாக இருக்கலாம். ஆக மரணத்தை பார்த்து பயந்தவன் தான் மரணத்தை பார்த்து நடுங்குகிறவர்கள், மரணத்தை பார்த்து நடுங்குகிறவர்கள், கிடுகிடுன்னு நடுங்குறவங்க, அந்த பீச்சாளிகள் தான் வந்து கோழைகள் தான் வந்து இந்த கடவுளை நோக்கி கடவுள் இதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட கடவுள்களை தூக்கி அது அதுதான் கடவுள்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட பரப்புறது. அப்படி ஒரு கருத்தை மூட நம்பிக்கை மக்களிடம் பரப்புவது. அதனால் வந்து மரணத்தை பார்த்து பயப்படாதவர்கள், அதாவது மரணங்கிறது எல்லாத்துக்குமே வரும். மரணத்தை பற்றி ஒரு ஆக்கப்பூர்வமான பயம் எல்லாத்துக்குமே இருக்கணும். நம்ம நடக்கும்போது கூட பார்த்து நடக்கிறோம், கீழே பார்த்து நடக்கிறோம், எல்லாவற்றுக்கும் அந்த மரணத்தை பற்றிய பயம்தான். நம்ம ஒழுங்காக க நடக்கும்போது கூட சரியாக பார்த்து போகலன்னா தவறி விழுந்து கூட நம்ம கீழே கீழே செத்து கீழே விழுந்து செத்து போகலாம். நடக்கும்போது கீழே ஒரு பாம்பு கிடக்கலாம், அது கடிச்சு போகலாம். அதனால் பார்த்து பார்த்து தான் நம்ம நடக்கிறோம். பயம் இல்லாதவர்கள் யாருமே இல்லை. ஆனால் ஆக்கப்பூர்வமான பயம், க தரையில் பார்த்து நடக்கணும். அதுக்காக கடவுளை நெ நினச்சிக்கிட்டாக்கா தரையில் பார்த்து நடக்க வேண்டிய அவசியம் இல்லையா? தரையில் கிடக்கிற தரையில் என்ன வேணாலும் கிடக்கும், பாம்பு கிடக்கலாம், முள் இருக்கலாம், பள்ளம் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அது நம்ம பார்த்து நடந்துட்டு போனாலே போதும். அது பார்த்து பள்ளம் இருந்தால் விலகி நடந்து போகணும், பாம்பு இருந்தால் ஒதுங்கி நடந்து போகணும். இந்த மாதிரி இதுதான் அறிவுபூர்வமானது. இதுக்கு அப்போ நீ வந்து பார்த்து நடக்காமல் நான் கீழே பார்த்து நடக்க மாட்டேன், நான் கடவுளை வேண்டிகிட்டே போவேன், கடவுள் வந்து என்ன காப்பாற்றுவார், இப்படிப்பட்ட சிந்தனை தான் இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் அப்படி இல்லாமல் இது ஒரு புரிதல், அவ்வளோதான். பார்த்து நடந்து போனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு ஒரு பிர ஒரு ப வழியில் பள்ளம் வருதா, வழியில் ஏதாவது விஷப்பூச்சிகள் இருக்குது, பாம்பு இருக்குது, அப்போ அது ஒரு பிரச்சனை. இது மாதிரி இன்னும் நிறைய பிரச்சனைகள் வரலாம். அதை எப்படி எதிர்கொள்ளணும்? பள்ளம் இருந்தால் ஒதுங்கி போகணும், தாண்டி போகணும். பாம்பு இருந்தால் அந்த பாம்பை அப்படி விலகி போகணும், வேறு வழியில் போகணும். இப்படி ஏதாவது ஒதுங்கி போகணும். இப்படி ஏதாவது ஒரு வழியை பின்பற்றி நாம் வந்து அந்த அந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க முடியும். அப்போ அது அதை விட்டுட்டு நீ போயிட்டு ஒன்றுமே அது கடவுளை கும்பிட்டேன், நான் வந்து வியாழக்கிழமை தோறும் போனேன், விளக்கேற்றினேன், கா காணிக்கை போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் எனக்கு குணமாச்சுது அப்படின்னு புரியாமல் வந்து புரியாமல் மக்களை வந்து குழப்பி அதை நீங்கள் நம்பணும்னு வேற சொல்லுவாங்க. அவங்க புரியாமல் அவங்க சொல்கிறது வந்து அதுக்கு எந்த ஆதாரமும் இருக்காது, அதை வேறு நம்பணும்னு வேறு நம்மகிட்ட சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்பலைன்னாக்கா நாம் வந்து நாம் தான் வந்து அவங்களுக்கு கெட்டவங்களா தெரியும். அதனால் ஏன் எதுக்குன்னு கேட்டாலே அவங்களுக்கு வந்து பய பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க நம்பிக்கையை நம்ம வந்து நம்பிக்கையை அசைக்கின்றோம், நம்பிக்கையை ஆட்டி வைக்கிறோம். நம்பிக்கை அவங்க நம்பிக்கையில் உறுதியாக இருக்கும்போது நம்ம போய் ஏன் எதுக்குன்னு கேட்கும்போது அவங்க நம்பிக்கையில் அவங்க நம்பிக்கையில் அவங்களால உறுதியாக இருக்க முடியாது. ஒரு அமைதியின்மை ஏற்பட ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு ஒரு கடவுள் நம்பிக்கை, மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்டு ஒரு கடவுள் நம்பிக்கையில் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட போய் ஏன் எதுக்கு உங்கள் நம்பிக்கை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்க, விமர்சனம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்பிக்கையில் அவங்களால உறுதியாக இருக்க முடியாது. அவங்க வந்து நம்ம மனசுக்குள்ளே நமக்கு பதில் சொல்லிகிட்டே இருப்பாங்க. மனசில் வந்து அவங்களுக்கு ஒரு அமைதியின்மை, ஒரு சலனம் ஏற்பட்டு விடும். அது அவங்களுக்கு அது வரைக்கும் உறுதியாக இருந்தது, உறுதியாக இருந்தாங்க. அப்படியே இப்போ கடவுள் நம்பிக்கையில் உறுதியாக பூரித்து போய் கிடந்திருப்பாங்க. அவங்ககிட்ட போயிட்டு நம்ம போய் ஏன் எதுக்குன்னு கேட்டோன்னு வைங்க, அவங்களால உறுதியாகவே இருக்க முடியாது அந்த நம்பிக்கையில். அது அவங்களுக்கு பிடிக்காது. அது மூட நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, அதில் அவங்க உறுதியாக இருக்கணும். யாரும் கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்காத அந்த நிலை அமைதியாக இருக்கிறது. நமது நம்பிக்கை ரொம்ப போற்ற தகுந்ததாக இருக்கிறது. இப்போ திடீர்னு வந்து யாராவது ஒருத்தர் போய் அவங்ககிட்ட போய் இவங்க நம்பிக்கை எப்படி உண்மையாக இருக்க முடியும், ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, அதை விமர்சனம் செய்யும்போது அது அவருக்கு வந்து அந்த ஒரு கடவுள் பக்திங்கிற பேரில் ரொம்ப மெ ரொம்ப மெச்சுற மாதிரி ரொம்ப நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு கேள்வி கேட்கும்போது அவருக்கு ஒரு அமைதியின்மை மனதில் ஏற்படுகிறது. ஒரு சலனம் என்பது மனதில் ஏற்படுகிறது. ஒரு கோபம் என்பது ஏற்படு. என்னுடைய நம்பிக்கையை வந்து நீ எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கோபம். நான் வந்து ஒரு எனது நம்பிக்கையை உயர்வாக நினைத்து கொண்டு இருக்கிறேன், இதுதான் சரின்னு நினச்சிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது எனது நம்பிக்கையை எதிர்த்து நீ ஏன் கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கோபம் வர ஆரம்பிச்சிருது. அவங்களுக்கு வந்து அது மாதிரி மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட கடவுளை ஏற்றுக்கொண்ட அந்த மக்களுக்கு வந்து கோபம் என்பது ஏற்பட ஆரம்பிச்சிருது. அதனால் இந்த மாதிரி கேள்விகளை பார்த்தே அவங்க பயப்படுறாங்க. உறுதியாக அவங்களால இருக்க முடியல. ஏன்னா உண்மை என்பது அது உறுதியாக இருக்காது கண்டிப்பாக.
அதனால் வந்து இவர் கோழைத்தனம் தான் இது போன்ற மதத்தை அடிப்படையாக கொண்ட கடவுள் நம்பிக்கைக்கு காரணமாக இருக்கிறது. கடவுள் நம்பிக்கையே இல்லாத நாடுகள்லாம் இருக்குது. ஒரு நாட்டில் உள்ள மக்களே ஒட்டுமொத்தமாக கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல, அப்படி கூட இருக்க முடியுமா அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அல்லது எப்படி இருக்கணும்னு நாம் நினைக்கிறோமோ அப்படியெல்லாம் இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி தான் இருக்கணும், ம மூட நம்பி மூட நம்பிக்கைகளே இருக்கக்கூடாது, மக்கள் அனைவரும் அறிவுபூர்வமானவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. அது இந்த உலகத்தில் எங்கேயோ ஒரு நாட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு நாடு ஃபுல்லாகவே மக்கள், அங்குள்ள மக்கள் அனைவருமே வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான ஒரு நியூஸ் பாருங்கள்.